ஸ்ரீ குருப்பியோ நமஹா. Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் முருகப்பெருமான பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். இன்றோ திருவாடிப்பூரம். ஆமாங்க, இன்னைக்கு ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த திருநாளான திருவாடிப்பூரம். அந்த திருவாடிப்பூரத்தினுடைய சிறப்புகளையும் ஆண்டாள் நாச்சியாருடைய மகிமைகளையும் தான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்துக்க போகிறேன். பெரியாழ்வார் பெண்பிள்ளையாய் ஆண்டாள் பிறந்த திருவாடிப்பூரத்தின் சீர்மை ஒரு நாளை குண்டோ மனமே உணர்ந்து பார், ஆண்டாளுக்குண்டாகில் ஒப்பு இதற்கும் உண்டு அப்படின்னு வைணவ ஆச்சாரிய பெருமக்களில் ஒருத்தரான ஸ்ரீ மணவாள மாமுனிகள் வந்து ஆடிப்பூரத்தினுடைய பெருமையை பற்றி அருளியிருக்கிறார். அத்தனை பெருமை திருவாடிப்பூரத்துக்கு வந்து ஏன் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆண்டாள் நாச்சியார் அவதரித்ததுனாலேயே திருவாடிப்பூரத்துக்கு இவ்வளவு ஏற்றம். திருவாடிப்பூரத்துக்கும் ஆண்டாள் நாச்சியார் மாதிரியே ஒப்பு கிடையாது. அதாவது வந்து ஒரு நேர் ஓமை சொல்ல முடியாது அப்படிங்கிறது இந்த பாசுரத்தினுடைய கருத்து. தண்ணியில் விழுந்த குழந்தைய வந்து தூக்கிறதுக்காக தாய் தானே தண்ணியில் குதிக்கிற மாதிரி பூமி பிராட்டியார் வந்து நம்மளுக்கு நம்மளையெல்லாம் காப்பாற்றுறதுக்காக கரையேற்றுறதுக்காக வைகுந்தத்தில் இருக்கிற எல்லா போகங்களையும் துறந்து இந்த பூமியில் நமக்காக ஆண்டாள் நாச்சியாராக திருவவதாரம் செய்து நமக்காக திருப்பாவை நாச்சியார் திருமொழி முதலான பாசுரங்களெல்லாம் நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணினா கூட ஆண்டாள் நாச்சியாருடைய ஏற்றம் எதில் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் வந்து நமக்கு வந்து பெருமானை அடைய வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தி அந்த வழியில் நம்மளை அழைச்சிட்டு போகும்போது ஆண்டாள் நாச்சியார் வந்து பெருமாளுடைய பக்கத்திலேயே பூமி பிராட்டியாக இருந்து சேவை சாதித்தவர் அப்படிங்கிறதுனால சிறுபேர் அழைத்தனும் சீறி அருளாதே மற்ற நம் காமங்கள் மாற்றலார் எம்பாவாய் அப்படின்னு எம்பெருமானையே நம்மை ஓக்குமாறு செய்து நமக்கு அருளுமாறு செய்யக்கூடியவள். ஆண்டாள் நாச்சியாருக்கு வந்து ஆழ்வார்களை எல்லாம் விட ஏற்றமாக ஒரு முதலிடம் கொடுத்திருக்கிறாங்க. எப்படி வந்து பரீட்சித் மகாராஜா வந்து பஞ்ச பாண்டவர்கள் ஐந்து பேருக்குமே ஒரே சந்ததியாக இருந்தாரோ அதே போல் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் அஞ்சு குடிக்கு ஒரு சந்ததி, அதாவது ஆழ்வார் ஆச்சாரியார் உட்பட எல்லாருடைய ஒரே சந்ததி. சந்ததினா எதுக்கு சந்ததி அப்படின்னாக்கா ஞான பக்தி வைராக்கியத்துக்கு உண்டான ஒரே சந்ததியாக ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அவதார வைபவம் நடந்தது அப்படின்னே சொல்லலாம். எப்போவுமே வந்து பிரகிருதி அப்படிங்கிறது வந்து என்னன்னாக்கா எப்போவுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய சக்தி அது. அது வந்து எதனோடும் கலக்காதது. அந்த மாதிரியான ஒரு தத்துவத்தில் இருக்கும்போது அந்த சக்தி வந்து எப்போவுமே வந்து அயோனி ஜென்மமாகத்தான் பிறக்குமே தவிர வந்து ஒரு கர்ப்பத்தைக்குள்ளே அது அடங்காது. அப்படி பார்த்தோம்னாக்கா நீங்கள் வந்து நம்மளுடைய தாயார் வந்து எந்தெந்த ரூபம் எடுத்தாலும் அது வந்து அயோனி ஜென்மமாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ ராதாதேவி ஆகட்டும், சீதாதேவி ஆகட்டும், மீனாட்சி அம்மை ஆகட்டும், இப்போ வந்து ஆண்டாள் நாச்சியார் ஆகட்டும், அவங்க வந்து ஒரு கர்ப்பத்தின் உள்ளே புகுந்து பிறந்தது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா தாயாரே வந்து ஆ பிரம்ம கீடஜனி லலிதா சஹஸ்ரநாமத்தில் வருது இல்லையா, அது போல் புழுவிலேருந்து பிரம்மா வரைக்கும் அவ தான் தாயார் அப்படிங்கிறதுனால அயோனி ஜென்மமாகத்தான் அவளுடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கிறது. ஆண்டாள் நாச்சியாரோட திரு அவதார வைபவம் ஒரு துளசி தோட்டத்துக்குள்ள, திருத்துழாய் தோட்டத்துக்குள்ள துளசி மாடத்திற்கு பக்கத்தில் தான் வந்து நிகழ்ந்தது. பூமி பிராட்டியே வந்து பெருமாளுடைய ஆணையை ஏற்று நமக்காக இந்த பூமியிலே அவதாரம் செய்தாங்க. அந்த சமயத்திலே வந்து திருமகளாகன மகாலட்சுமி தேவி இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் நாச்சியாருடைய பிரபாவத்தை வந்து கவனிச்சுக்கிட்டே இருந்தாங்களாம். அதாவது வைகுண்டத்திலிருந்து தன்னுடைய திருஷ்டியை பூராவும் வில்லிபுத்தூர் மேலேயே வச்சிருந்ததுனால தான் அந்த வில்லிபுத்தூருக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர், திருவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஒரு திருநாமம் வந்தது. அப்படி தன்னை வளர்த்த பெரியாழ்வார் மீது கொண்ட ஆச்சாரிய நிஷ்டையின் காரணமாக அவருக்கு பிரியமான எம்பெருமானிடமும் தன்னுடைய ஈடுபாட்டை வளர்த்து கொண்டு எம்பெருமானை நாள்தோறும் கொண்டாடி எம்பெருமானை எப்படி அடைய வேண்டும் என்பதற்குண்டான வழிமுறைகளை எல்லாம் சொல்லித்தந்து தானும் அதையே கடைபிடித்து நிறைவாக பெருமானையே அடைந்து பெரியாழ்வாருக்கும் ஏற்றம் கொண்டு சேர்த்தார் ஆண்டாள் நாச்சியார். திருப்பாவை பாசுரங்களே இது எல்லாமே நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். பிறவில் நாம் அடைய வேண்டிய இலக்கு வந்து எம்பெருமான், அதாவது பிராபியம் அப்படின்னா இலக்குன்னு அர்த்தம். அதை அடைய வேண்டிய வழியும் எம்பெருமானே தான், அதாவது பிராபகம் அப்படின்னு சொல்றது. இது ரெண்டையுமே ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய முதல் பாசுரமான மார்கழி திங்கள் பாசுரத்தில் நாராயணனே நமக்கே பரிதருவான் அப்படின்னு ஆரம்பித்து முப்பது பாசுரங்களும் எப்படி சொல்கிறாருங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து ஆண்டாள் நாச்சியார் செய்யாதன செய்யும் தீக்குறளை சென்றதும் அப்படின்னு என்னென்ன செய்யணுமோ என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னும் தன்னுடைய திருப்பாவை பாசுரங்களில் வந்து அருளியிருக்கிறார். அடுத்தாப்புல வந்து பக்தி அப்படிங்கிறத வந்து தனியாக செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. கூடியிருந்து குளிர்ந்தேல ரொம்பவான்னு எல்லாரையுமே சேர்த்து கொண்டு தான் நம்ம வந்து இந்த பக்தி செய்யணும். அப்போ தான் வந்து அதுக்கு உண்டான ஒரு பலன், ஒரு பிரபாவம் எல்லாம் ஜாஸ்தி. பத்து பாசுரங்களில் பத்து கோபிகைகளை திருப்பாவையில் வந்து ஆண்டாள் நாச்சியார் எழுப்பி தன்னோடு கூட அழைத்து செல்கிறார். நீங்கள் அதை வந்து திருப்பாவையை நல்லபடியாக படிக்கும்போது பார்க்கலாம். எம்பெருமானை அடையிறதுக்கு முன்னாடி அவருடைய திருமாளிகையில் காவல் காப்பவர்களான துவாரபாலகர்கள், அப்புறம் வந்து யசோதை பிராட்டி அப்படின்னு ஒத்தொத்தரையாக வந்து தான் வந்து அடைந்து நிறைவாகத்தான் எம்பெருமான் கிட்டக்க போகணும் அப்படிங்கிறதையும் தன்னுடைய பாசுரங்கள் வாயிலாக, அதாவது நாயகனான் இன்று நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே அப்படிங்கிற பாசுரங்களிலிருந்து ஆரம்பித்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரியான வழிமுறைகள் எப்படி நம்ம எம்பெருமானை பற்ற வேண்டும் அப்படிங்கிறதையும் ஆண்டாள் நாச்சியார் தம்முடைய திருவாக்கினால் நமக்கு அருளுகிறாள். நந்தகோபன் மருமகளே நப்பின்னாய் அப்படின்னு எம்பெருமானை பற்றுவதற்கு முன்பாக பிராட்டியினுடைய ஒரு சகாயம் நமக்கு வேணும் அப்படிங்கிறதையும் நா நாச்சியார் தம்முடைய பாசுரங்களின் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறாள். அதற்கு பிறகு என்ன செய்யணும்? எம்பெருமானை பற்றி அவருடைய திருவடியை சரணாகதி அடைந்த பிறகு நாம் என்ன செய்ய வேண்டும்னா, நம்ம பிரதிபலனை சற்றும் எதிர்பார்க்காமல் அவருக்கு கைங்கரியம் செய்ய வேண்டும். அந்த கைங்கரியம் செய்வது எப்படி அப்படிங்கிறதை சிற்றம் சிறுகாலை அப்படிங்கிற பாசுரத்தின் மூலமாக நமக்கு தெரிவிக்கிறாள். இது பெருமாளுக்கு சொன்னது போல் நமக்கும் சொன்னது. இன்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உம் தன்னோடு உற்றோமே யாவோம் உமக்கே நாம் ஆட்சி செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றியலோர் எம்பாவாய். அவருக்கு நாம் கைங்கரியம் செய்வதற்காக அவரோடு நாம் ஆட்பட்டு நிற்க வேண்டுமே தவிர வேறு எதையுமே அவரிடமிருந்து நாம் எதிர்பார்க்கக்கூடாது. பெருமான் அவருக்கு எது உகப்போ, நமக்கு எதை செய்ய வேண்டுமோ அதை பெருமான் நமக்கு எப்போதும் செய்வார். அதற்கு மேல் அவரிடம் வந்து நாம் எதையும் எதிர்பார்க்கவோ நாம் வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னு கேட்கறது வந்து ஒரு உத்தமமான பக்தி ஆகாது அப்படிங்கிறத வந்து ஆண்டாள் நாச்சியார் தம்முடைய பாசுரங்கள் வாயிலாக நமக்கு தெரிவிக்கிறார். இது நான் இதன் மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, எந்தெந்த வழிமுறைகளை பின்பற்றி நாம் இந்த உலகத்தில் வாழணும், எப்படி எப்படியெல்லாம் பக்தி மார்க்கத்தை வந்து பின்பற்றி எம்பெருமானை நாம் அடைய வேணும் அப்படிங்கிற உபாயங்களையெல்லாம் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு வந்து அனுகிரகம் செய்திருக்கிறாள். நட்சத்திரங்களில் பூர்வ பல்குனி அப்படிங்கிற பூரம் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனுடைய அதிபதி வந்து சுக்கிரன். அதாவது இதை வந்து நம்ம வந்து களத்திரக்காரகன்னு ஜோசியத்தில் சொல்கிறது உண்டு. காதல் கிரகம் அப்படிங்கிற வீனஸ் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்கிறாங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பொதுவான குணம் வந்து புத்திசாலிகள், படைப்பாற்றல் மிக்கவர்கள். அப்புறம் வந்து இது ஒரு காதல் கிரகம் அப்படிங்கிறதுனால மிக எளிமையான, அதாவது வந்து நுண்ணிய உணர்ச்சிகளுக்கு வந்து ஆளாகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாள் தோணும் இதில் ஆண்டாள் நாச்சியாருடைய அவதாரம் நிகழ்ந்தது. மாதுரிய பாவம்தான் வந்து பக்தியினுடைய உச்சநிலையான உணர்வு, அதாவது பிரேம பக்தி, அதாவது இறைவனை நம்முடைய காதலனாக பாவித்து வழிபடுகிறது. இதைத்தான் ஸ்ரீ ராதாராணியும் கோதாதேவியும் பின்பற்றி எம்பெருமானை அடைவதற்கு நமக்கு வழிகாட்டினார்கள். திருவாடிப்பூரத்து ஜெகசித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்று இறைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே என்று சூடி கொடுத்த சுடற்கொடியாம் ஆண்டாள் நாச்சியாருடைய திருவடி தாமரைகளுக்கு பல்லாண்டு பாடி மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை மிக விரைவிலேயே சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.